பிரதோஷ மகிமையை பற்றி நாம் இன்று பார்க்க இருக்கின்றோம். பிரதோஷம் என்பது 5 வகை பிரதோஷ காலங்கள் உள்ளன. அவை எவை எவை என்று நாம் பார்ப்போம். நித்திய பிரதோஷம் என்று சொல்லக்கூடிய முதலாம் நிலை, பக்ஷ பிரதோஷம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் நிலை, மாத பிரதோஷம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் நிலை, மகா பிரதோஷம் என்று சொல்லக்கூடிய நான்காம் நிலை, ஐந்தாவதாக தான் நாம் பார்க்கக்கூடியது பிரளய பிரதோஷம். நித்திய பிரதோஷ காலம் ஒவ்வொரு நாளும் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை உள்ள காலம். இந்த காலத்தை தான் நித்திய பிரதோஷம் என்று நாம் சொல்ல இருக்கிறோம். இந்த நித்திய பிரதோஷமானது சிவனை வழிபடக்கூடிய நேரமாக நமது முன்னோர்கள் நமக்கு அருளி சென்றிருக்கிறார்கள். பக்ஷ பிரதோஷம் என்பது வளர்பிறை அந்த திதியிலே சுக்கில பட்சமாகவும் சதுர்த்திதியில் மாலை காலமாகும். மாத பிரதோஷம் என்பது தேய்பிறையிலே வரக்கூடியது. கிருஷ்ண பக்ஷம் திரியோதிசி திதியில் வருவது. இவ்வாறாக மாத பிரதோஷம் நாம் வழிபாடு ஆற்றி வருகின்றோம். மகா பிரதோஷம் என்பது தேய்பிறையில் கிருஷ்ணபக்ஷம் திரியோதசி சனிக்கிழமையில் வருவது. பிரளய பிரதோஷம் என்பது பிரளயாகாலத்தில் எல்லா உயிரினங்களும் சிவனிடம் ஒடுங்கும் என்று நம் தேவார திருமுறைகளின் நமது இருக்கக்கூடிய வேதங்களில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அந்த பிரதோஷத்தை தான் பிரளய காலத்தில் ஏற்படக்கூடிய பிரதோஷம் என்று சொல்லுவார்கள். மாத பிரதோஷத்தை மாத சிவராத்திரி என்பர். ஆண்டுக்கு ஒரு முறை வரக்கூடிய பிரதோஷத்தை தான் மகா சிவராத்திரி என்று நாம் அழைப்பது வழக்கம். வளர்ப்பிறை தேய்பிறை என்ற இரண்டு பட்சங்களிலும் பிரதோஷம் திரியோதசி திதியென்று வருகிறது. திதிகள் 15ஆக நமது தமிழர்கள் பிரித்திருக்கின்றார்கள். அதில் முதலாவதாக பிரதமை, துதியை, திருதியை, சதுர்த்தி, பஞ்சமி, சஷ்டி, சப்தமி, அஷ்டமி, நவமி, தசமி, ஏகாதசி, துவாதசி, திரியோதசி, சதுர்த்தசி, பௌர்ணமி அல்லது அமாவாசை. இதில் 13ஆம் திதியான திரியோதசி அன்று பிரதோஷம் வருகிறது. பிரதோஷ வேளையில் சிவன் கோயிலுக்கு சென்று சிவபெருமானை நந்தி தேவரின் இரு கொம்புகளுக்கு இடையே பார்த்து வழிபட வேண்டும். அதுதான் நமது சைவ சமயத்திலே சொல்லியிருக்கக்கூடிய வழிபாட்டு முறை. இப்படி வழிபாடு செய்தால் என்ன கிடைக்கும் என்று கேட்கலாம். எல்லா பாவங்களும் நீங்கும், வறுமை போகும், நோய்கள் தீரும், கடன் தொல்லையில் இருக்கக்கூடியவர்களுக்கு கடன் நீங்கும், எல்லாவித பாக்கியங்களும் கிடைக்கும் என்பதுதான் நமது சைவ சமயத்தில் சிவனை வழிபடுபவர்களுக்கு கிடைக்கக்கூடிய பெரிய பேரானந்த நிலை. ஒரு நாள் பிரதோஷம் பார்த்தால் 15 நாட்கள் கோயிலுக்கு சென்று வந்த பலன் கிடைக்கும் என்று நமது புராணங்களும் இதிகாசங்களும் சைவ சமய தேவார தோத்திர பாடல்களும் கூறுகின்றன. 11 பிரதோஷம் பார்த்தால் ஒரு கும்பாபிஷேகம் பார்த்த பலன் கிடைக்கும் என்று நமது முன்னோர்கள் கூறியிருக்கிறார்கள். அதனாலேயேதான் நாம் கும்பாபிஷேகத்தை பார்ப்பதும் பிரதோஷம் செல்வதும் ஒன்றாக கருதுகிறார்கள் சைவ பெருமக்கள். 120 பிரதோஷத்தை பார்த்தால் என்ன நடக்கும் என்று நீங்கள் கேட்கலாம். அந்த 120 பிரதோஷத்தை பார்த்தால் உங்களுக்கு மறுபிறவியே கிடைக்காது என்று நமது முன்னோர்கள் நமக்கு இந்த வழிபாட்டு முறையை சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். எம்பெருமான் விஷமுண்ட நாள்தான் சனிக்கிழமை. அதனால்தான் அந்த நாளில் வரக்கூடிய பிரதோஷம் மிகுந்த சிறப்பும் மகிமையும் வாய்ந்ததாக நமது சைவ வழிபாட்டிலே கூறுகிறார்கள். அதைதான் மகா பிரதோஷம் என்றும் சொல்லுவார்கள். சனிக்கிழமைகளில் வரும் பிரதோஷத்தை அன்று உபவாசம் இருந்து பிரதோஷ வேளையிலே வழிபாடு செய்தால் 5 ஆண்டுகள் வழிபாடு செய்வதற்கான அந்த வழிபாடுக்கு சமமாக இந்த காலங்கள் அமைகின்றன. மேலும் பஞ்சமா பாதகங்கள் நம்மை விட்டு விலகும் என்று ஆன்றோர்களும் சான்றோர்களும் இந்த வழிபாட்டு முறையை நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். சித்தம் சிவமானால் சித்திகள் வசமாகும் என்பது நமது முன்னோர்களுடைய பழமொழி. மனப்பொழுது எப்பொழுதும் சிவபெருமானை எண்ணிக்கொண்டிருந்தால் நாம் நினைத்த காரியங்கள் அனைத்தும் எவ்வித தடையுமின்றி நடைபெறும். அதனால் சர்வ சாதகமாக இறைவனின் திருப்பெயரை சிவாய நம நமச்சிவாய என்ற இந்த ஐந்தெழுத்து மந்திரத்தை நாம் தினமும் வழிபட வேண்டும். இதை நாம் உச்சாரணம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். இப்படி சிவனை வழிபட சிவாய நம என்ற திருவைந்தெழுத்தை மனதிற்குள் நேரம் கிடைக்கின்ற பொழுதெல்லாம் உச்சரித்து வருவது நல்லது. அது குடும்பத்திற்கும் நல்லது. நமது எந்த பிரச்சனைகளையும் நம்மை ஒரு கவசம் போல் காக்கும். இந்த மந்திரமே பஞ்சாட்சர மந்திரம், பஞ்சாட்சரம், திருவைந்தெழுத்து என்று பல பெயர்களில் கூறப்படுகிறது. இந்த மந்திரத்தை தினசரி தியானிப்பவர்களுக்கு துன்பம் தொடராது, துன்பம் விலகி ஓடும். உலக ஆசைகளிலிருந்து மனிதனை விடுவிக்கின்றது இந்த சிவாய நம வென்று சிந்திப்போர்க்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை, உபாயம் இதுவே மதியாகும், அல்லாத எல்லாம் விதியே மதியாகிவிடும் என்று ஔவையார் நல்வழியிலே கூறியிருக்கின்றார்கள். இந்த கருத்தினை ஏற்றே இந்த ஐந்தெழுத்து மந்திரம் என்று துணையிருக்கும், காலிடமிருந்து காக்கும், நன்னெறிக்கு இட்டுச் செல்லும், துன்பங்களை தடுக்கும், நிறைந்த செல்வத்தை கொடுக்கும், பாவங்களை போக்கும், பேராசையை குறைக்கும் சொல்ல வேண்டிய மந்திரம்தான் ஓம் என்று பிரணவ மந்திரத்தின் முன் சிவாய நம என்ற மந்திரத்திற்கு முன்பு ஓம் முன் சேர்த்து நாம் அதை உச்சாடனம் செய்ய வேண்டும். ஓம் சிவாய நம. ஓங்காரம் மூல மந்திரம், பீஜ மந்திரம். மந்திரங்களை ஓதும் பொழுது ஓங்காரம் மூல மந்திரத்தை சேர்த்துதான் ஓத வேண்டும் என்று நமது முன்னோர்களும் அருளாளர்களும் இப்படி செய்திருக்கிறார்கள். இப்படி ஓம் சேர்த்து ஓதி வந்தால் என்ன பயன் என்று நீங்கள் கேட்கலாம். மந்திர ஆற்றலை கொடுக்கும், மந்திர பலனையும் கொடுக்கும். நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் நீங்கள் மனதிற்குள்ளேயே சொல்லிக் கொண்டிருக்க வேண்டும். பிரதோஷ காலத்தில் இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது பிரதோஷ காலத்தில் சொல்லிக் கொண்டிருந்தால் மிக மிக சிறப்பு. பொதுவாக ஒரு குரு மூலம் இதை கேட்டு, அதாவது தீட்சை பெறுதல் என்று நமது சைவ ஆகமத்திலும் சைவ விதிமுறையிலும் சைவ பூஜா விதிகளிலும் இது இருக்கின்றது. இதை கேட்டுக்கொள்வது நல்லது. இல்லை என்றால் ஒரு குரு தட்சிணாமூர்த்தி சன்னதியில் இதை நல்ல நாளில் அவரின் அனுமதி பெற்று சொல்வதாக ஆரம்பித்து நீங்கள் செய்யலாம். என்னாலும் நம்மை கைவிடா மந்திரம்தான் ஓம் சிவாய நம. வள்ளலார் அவர்கள் அவர் திருவருட்பாவிலே சிவாய நம மந்திரத்தின் சிறப்புகளை குறிப்பிடுகிறார்கள். அவ்வாறு அவர் பாடி சென்ற பாட்டுதான் பாடற்கினியன வாக்களிக்கும் பாலும் சோறும் பரிந்தளிக்கும் கூடற்கினிய அடியவர் தம் கூட்டம் அளிக்கும் குணமளிக்கும் ஆடற்கினிய நெஞ்சே நீ அஞ்சேல் என்மேல் ஆணை கண்டாய் தேடற்கனிய சீரணிக்கும் சிவாய நம என்றிடும் நீரே என்று வள்ளல் பெருமான் அவருடைய பாடல்களையே குறிப்பிட்டிருக்கார். இன்னொரு பாடலும் நாம் சொல்லலாம். நான் செய்த புண்ணியம் இதோ சிவாய நம என ஊன் செய்த நாவினை கொண்டோதை பெற்றேன் என ஒப்புரவார் வான் செய்த நான்முகத்தோனும் திரு நெடுமாலும் தேன் செய்த கற்பக தேவனும் தேவரிரும் செய்தரே என்று அருட்பிரகாச வள்ளலார் அவர்கள் சிவாய நம என்ற சிவனை நமஸ்கரிக்கிறேன் என்பத பொருள் கூறிய பாடல்களை பாடி சென்றிருக்கிறார். இனி பிரதோஷத்தின் தோன்றிய வரலாற்றினை பார்ப்போம். பிரதோஷ காலம். பிரதோஷம் என்பது தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் பல காரணங்களினால் பகை இருந்தது. அது தொடர்ந்து அசுரரிடமிருந்து தங்களை காத்துக்கொள்ள தேவர்கள் நாரத முனிவரின் துணையுடன் பிரம்மாவிடம் முறையிடுகின்றனர். பிரம்மதேவனோ தன்னுடன் தேவர்களை அழைத்துக் கொண்டு பாற்கடலில் பள்ளி கொண்டுள்ள பரந்தாமனிடம் சென்று விவரம் தெரிவித்து ஆசி வேண்டினர். பரந்தாமன் தேவர்களை நோக்கி, நீங்கள் சாகா நிலை அல்லது நிம்மதி அடைய வேண்டுமென்றால் வானவர்கள் அனைவரும் அமிர்தம் அருந்த வேண்டும் என்று சொல்ல, அப்பொழுதுதான் மரணம் ஏற்படாது, மேலும் நீங்கள் முடிவில்லா இளமையுடன் திகழ்வீர்கள் என்று கூற, அமிர்தம் கிடைக்க வேண்டுமென்றால் பாற்கடலில் மந்திரமலையை மத்து போல் நாட்டி வாசுகி பாம்பை கயிறு போல் சுற்றி பாற்கடலை கடைய வேண்டும் என்று பரந்தாமன் கூற அப்பொழுதுதான் அமிர்தம் கிடைக்கும் என்றார் பரந்தாமன். மேலும் தங்களால் மட்டும் பாற்கடலை கடைவது என்பது முடியாது. ஆகவே நீங்கள் அசுரர்களின் உதவியை நாட வேண்டும் என்றார் நாராயணர். தேவர்கள் வேதனையுடன் நாராயணனை நோக்கி, அசுரர்கள் அல்லவா எங்கள் பகைவர்கள் என கேட்டனர். அதற்கு நாராயணனோ அசுரரிடமிருந்து ஆசை வார்த்தைகளை கூறி உதவியை நாட வேண்டும் என்றார். அதன்படி வாசுகியின் தலைப்புறம் அசுரர்களும் வால்புறம் தேவர்களும் இருந்து இந்த பாற்கடலை ஆனந்தத்துடன் கடைந்தனர். இதனால் வாசுகி துன்பமடைந்து வலி பொறுக்க முடியாமல் இரத்தத்தை கக்கியது. இந்த இரத்தத்தின் விஷமும் சேர்ந்து பாற்கடலில் கலந்தது. இதனால் ஆலகாலம் விஷம் உண்டாகிட்டு. இந்த ஆலகால விஷத்தைக் கண்டு அரக்கர்கள் அஞ்சி ஓடினார்கள். தேவர்கள் கைலக்கிரியை அடைந்து நந்தி தேவரிடம் தங்களுக்குண்டான துயரத்தை தெரிவித்தனர். நந்தி தேவன் சகல பூதகணங்களுடன் தலைவன் சிவஞானத்தை உலகுக்கு உபதேசிக்கும் ஆசிரியன், சிவபெருமானின் வாகனம், கைலைகிரியின் காவல் தலைவன். உடனே நந்திதேவர் சிவபெருமானின் அனுமதி பெற்று வந்து தேவர்களை அவர் முன் அழைத்து சென்றார். சிவனிடம் தேவர்கள் அழுது தங்களுக்கு நேர்ந்த துயரத்தை தீர்க்க வேண்டும் என்று அவரை கைகூப்பி வணங்கினார்கள். தேவர்கள் குறை கேட்ட சிவன் தன்னிடத்தில் பணிபுரிந்த சுந்தரரிடம் ஆலகால விஷத்தை இங்கே கொண்டு வருக என்று பணித்தார். உடனே சுந்தரரோ நமச்சிவாய வாழ்க மந்திரத்தை ஜபித்து ஆலகால விஷத்தை சிறு துளியாக்கி சிவபெருமானிடம் கொண்டு வந்தார். அந்த விஷத்தை கீழே விட்டால் உலகமே அழியும் என்பதனால் சிவபெருமான் அந்த ஆலகால விஷத்தை உண்டார். ஆலகாலம் விஷம் ஈஸ்வரன் தொண்டையில் சிக்கியது. அன்னை பராசக்தி தன் சக்தி திருக்கரங்களால் கண்டத்தை மெதுவாக தடவி சற்று மெல்ல அழுத்தினார். விஷம் கண்டத்திலேயே தங்கிவிட்டது. அந்த இடம் நீலகண்டமாக மாறியது. அதனால் ஈஸ்வரன் திருநீலகண்டர் என்று துதிக்கப்பட்டார். சிவபெருமான் ஆலகாலம் விஷ உண்டது கார்த்திகை மாதம் சனிக்கிழமை ஏகாதேசி திதி என்று நடந்தது. சிவபெருமான் ஆலகால விஷத்தை அருந்திய நேரம்தான் பிரதோஷத்தின் சிறப்பு எனப்படுகிறது. பிரதோஷ காலத்தில் நந்திதேவர் சிவபெருமானுக்கு இணையாக பூஜிக்கப்படுகிறார். எல்லாம் வல்ல இறைவனோ போற்றும் இரண்டாவது சிவனாகிய நந்தி தேவரை ஒவ்வொரு பிரதோஷ காலத்திலும் சிவபெருமானை வணங்கும் முன்பாக முதலில் வணங்கி பூஜிப்பது மிகவும் நல்லது. அவ்வாறே பெருமை வாய்ந்ததாக நந்திதேவர் வரலாறு இருக்கிறது.
இனி நந்தி தேவர் வரலாற்றினை பார்ப்போம். நந்தியின் அவதார தலம் திருவையாறு. இங்கு துர்வாச முனிவரின் மாணாக்கர் சிலாதரர் என்ற முனிவருக்கு குழந்தை பேறு இல்லாமையால் இறைவனை நோக்கி தவம் புரிந்தார். புகழ்வாய்ந்த மகன் ஒருவன் தோன்றுவான் என ஈசன் வரமளித்தார். அவருக்கு வேள்வி செய்ய நிலத்தை உழுதபோது ஒரு பெட்டகத்தில் சிவ வடிவுடன் கூடிய குழந்தை ஒன்று கிடைத்தது. அதற்கு செபேசர் என்று பெயரிட்டு முனிவர் வளர்த்து வந்தார். மித்ர வருணர் என்னும் இரண்டு முனிவர்கள் 16 வயதில் இக்குழந்தைக்கு மரணம் நிகழும் என்றார்கள். இதனால் சிலாத முனிவர் மிகவும் வருந்தினார். இதனை உணர்ந்த செபேசர் இத்தல சூரிய தீர்த்த குளத்தில் கழுத்தளவு நீரில் நின்று கடும் தவம் புரிந்தார். அதனால் மீன் முதலியவற்றால் அரிக்கப்பட்டு அவர் உடம்பு எலும்பு கூடாயிற்று. 10 ஆண்டுகள் தவத்திற்கு பின் அம்மையப்பர் தாமே முன்வந்து தமது கங்கை நீர், கமண்டல நீர், சந்திர கிரகண நீர், அம்மையின் பால், நந்திவாய், நுரை நீர் என்ற 5 நீரினாலும் திருமுழுக்காட்டி செபேசரை உருவம் பெற செய்தார். மேலும் அவருக்கு தாமே ஞானோபதேசம் செய்தார். திருநந்திதேவர் எனும் பட்டமும் அளித்து பிரம்பும் சரிகையும் மான் மழுவுடன் கூடிய சிவகணத்தின் தலைமையையும் முதல் குருநாதர் தகுதியையும் சிவ சாரூபம் தந்தருளினார். திருமண பருவம் வந்ததும் அவருக்கு திருமழபாடியில் வியாக்கரபாதர் திருமகளாம் சுயம் பிரகாசையை மணம் முடித்து வைத்தார். தேவ தரிசனம் செய்ய வருவோர்க்கு அருள் வழங்கும் அதிகாரத்தை கொடுத்தார். அவர் நந்திதேவர் எனப்பட்டார். திருமூலர் திருமந்திரத்தில் நந்திதேவரின் ஆற்றல் விளக்கப்பட்டுள்ளது. இவ்வாறாக திருமூலர் திருமந்திரத்திலே நந்தி இணையடி யான் தலை மேற்கொண்டு புந்தியில் உள்ளே புகழ் பெய்து போற்றி செய்து அந்தி மதிபுனை அரணடி நாள்தோறும் சிந்தை செய்து ஆகமம் செப்பல் உற்றேனே என்று நந்திதேவர் சுயம் பிரகாசையை மணம் முடித்து திருவையாற்றிலிருந்து திருமண கோலத்துடன் ஊர்வலமாக 6 தலங்களுக்கு சென்று வரும் வைபவம்தான் இன்றும் நாம் கொண்டாடப்படக்கூடிய சப்தஸ்தான திருவிழா என்று நாம் அழைத்துக் கொண்டிருக்கின்றோம். இதை சப்தஸ்தான திருவிழா என்று திருமழபாடி பகுதியிலே கொண்டாடுவார்கள். சித்திரை விசாக நன்னாளில் இந்த சப்தஸ்தான திருவிழாவின் பொழுது திருவையாற்றிலிருந்து கண்ணாடி பல்லாக்கில் அறம் வளர்த்த நாகியோடு ஐயாரப்பரும், வெட்டிவேர் பல்லக்கில் திரு நந்திதேவரும் சுயப்பிரகாசையும் திருமழபானம், திருமழப்பழனம், திருச்சோற்றுத்துறை, திருவேதிகுடி, திருக்கண்டியூர், திருப்பழந்துருத்தி, திருநெய்தானம் ஆகிய 6 தலங்களுக்கு செல்வார். அந்த தலமூர்த்திகள் எதிர்கொண்டு அவர்களை வரவேற்று உபசரித்து உடன்வர எழுந்தருள்வதும், பின்னர் அனைத்து மூர்த்திகளும் கண்ணாடி பல்லக்குகளில் மறுநாள் காலையில் திருவையாற்றுக்கு எழுந்தருளும் சிறப்பான காட்சிதான் கண்ணாடி உற்சவம் என்றும் சிலர் கூறுவார் கிராமத்தில். இவ்வாறு 6 தலங்களுக்கும் ஐயாரப்பன் பின்னர் நந்தி தேவரும் சென்று மறுபடியும் திருவையாற்றை அடைதல் என்பது கருத்து. திருவருளை பெறும் ஆன்மா அத்திருவருளின் வழி சாக்கிரம், சொப்பனம், சுழுத்தி, துரியம், துரியாதீதம், அதாதீதம் என்ற 6 நிலைகளை கடந்த பிறகுதான் இறுதியில் சண்மயம் என்ற நிலையை அடைதலை குறிக்கும் என்று கூறுவதும் உண்டு. சிவபெருமான் தேவர்களை நோக்கி மறுபடியும் பாற்கடலை கடையுமாறும் அதில் தோன்றும் அமிர்தத்தை உண்ணவும் தெரிவித்தார். அதன்படி தேவர்களும் அசுரர்களும் மீண்டும் திருப்பாற்கடலை கடைய தொடங்கினர். துவாதசி என்று அமிர்தம் தோன்றியது. தேவர்கள் அதை உண்டு மகிழ்ந்தனர். ஆனால் அருள் புரிந்த சிவபெருமானை மறந்துவிட்டனர். பிரம்மதேவர்களிடம் இதை சுட்டிக்காட்டினார். தங்களுடைய தவறை உணர்ந்த தேவர்கள் சிவபெருமானிடம் சென்று மன்னிப்பு வேண்டினர். சிவபெருமான் தேவர்களுக்கு அருள் புரிய கைலையில் அன்று மாலை பிரதோஷ வேளையில் நந்தி தேவரின் இரு கொம்புகளுக்கிடையே திருநடம் புரிய செய்தார். இந்த நடனத்திற்கு சந்தியா நிறுத்தம் என்று பெயர். இது திரியோதசி அன்று மாலையில் நடந்தது. அது முதல் திரியோதசி திதி மாலை வேளை பிரதோஷ காலம் எனப்பட்டது. இந்த நடனத்தின் போது சரஸ்வதி வீணை வாசித்தார், இந்திரன் புல்லாங்குழல் ஊதினார், பிரம்மதேவர்கள் தாளமிட்டனர்கள், லட்சுமி தேவி பாடினார், திருமால் மிருதங்கம் வாசித்தார். தேவர்கள், முனிவர்கள், சித்தர்கள், யட்சகர்கள், கிண்ணர்கள், அஷ்டதிக் பாலகர் முதலிய அனைவரும் வந்து அந்த நேரத்திலே சிவபெருமானை வழிபட்டனர். வளர்பிறை, தேய்பிறை என்ற 2 பட்சங்களிலும் பிரதோஷம் வருகிறது. அன்று பிரதோஷ வேளையில் சிவலிங்க மூர்த்தத்தை நந்திதேவரின் இரு கொம்புகளுக்கிடையே கண்டு வணங்க வேண்டும். இதுதான் நம் பிரதோஷத்தின் முறை என்று சிவபெருமானே கூறியிருக்கிறார். நந்தி தேவருக்கும் அருகம்புல் மாலையும் சிவப்பு அரிசியையும் நிவேதனம் நெய் விளக்கும் வைத்து வழிபட வேண்டும். அருணகிரிநாதர் இந்த ஏழூர் துதியை பாடுகின்றார். திருவின்மாமரம் ஆர்பழனப்பதி அயிறு சோரவை ஆளும் துறைப்பதி திசை நாட்மறை தேடிய முற்பதி விதியாத் சிரமும் மாநிலம் வீழ்ந்தரும் மெய்ப்பதி பதுமாநாயகன் வாழ்ப்பதி நெய்ப்பதி திருவையாறுடன் ஏழு திருப்பதி பெருமானே என்று திருநந்திதேவர் ஐயாரப்பரிடம் நிலைத்த 16 பேறுகளையும் தந்தருள வேண்டுகிறார். அவற்றை ஐயாரப்பர் தந்தருகிறதா இன்றும் ஐதீகமாக இருக்கின்றது என்று கூறி இந்த பிரதோஷ காலத்தில் சிவபெருமானையும் நந்திதேவரை இரு கொம்புகளுக்கிடையே வழிபட்டு நம் வாழ்க்கையில் எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்து கொண்டு வாழ்வோம் வளர்வோம் என்று கூறி அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.